Welcome to JM Joy Garden. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் gardening ஆரம்பித்து 8 வருஷம் ஆகுது. நான் gardening பண்ண ஆரம்பித்த நோக்கமே என்ன தெரியுங்களா? வரப்போகிற தலைமுறையினருக்கு மருந்தில்லா உணவு வழங்கணும். அதுதான் என்னோடய ஆசை, என்னோடய விருப்பம். அந்த நோக்கத்துக்காக தான் gardening பண்ணிகிட்ருக்கேன். gardening பண்ணுறதுல ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் விடாமுயற்சி இருந்தால் போதும், நீங்களும் gardening பண்ணலாம். அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க? gardening start இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை பார்க்கலாம் வாங்க. உடம்புக்கு குளிர்ச்சி தரும் பசலைக்கீரையும் முருங்கைக்காயும் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். பசலைக்கீரை பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் கூட்டு ரெடி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.